அண்மையில் கடுகண்ணாவு பகுதியில் ஏற்பட்ட கோர விபத்தினை தொடர்ந்து அந்த பகுதி மிகவும் அபாயகரமான பகுதியாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக கண்டி மாவட்ட செயலகம் அறிவித்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் மண் சரிவு ஏற்பட்ட அந்த பகுதி மற்றும் அதை சூழ உள்ள பகுதிகளில் இருக்கக்கூடிய அபாயகரமான நிலை குறித்து மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மாத்திரமல்லாமல் அந்த மண்மேடு சரிந்து விழுந்த பகுதியில் மேலும் பல பாறைகள் இருப்பதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அந்த பகுதி குறித்து கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக கண்டி மாவட்ட செயலகம் அறிவித்திருக்கிறது. கண்டி கொழும்பு பிரதான வீதியில் கடுகண்ணாவு பகுதியில் நேற்று முன்தினம் ஒரு உணவகத்தின் மீது பாறை மற்றும் மண்மேடு சரிந்து விழுந்ததில் விபத்து ஏற்பட்டிருந்தது. இந்த விபத்தில் விரிவுரையாளர் உட்பட 6 பேர் உயிரிழந்தது மாத்திரமல்லாமல் 4 பேர் காயமடைந்து மாவனெல்ல வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவ்வாறு சிகிச்சை பெற்று வருபவர்களில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் அவர் தற்போது கேகாலை வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக மாற்றப்பட்டிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் உயிரிழந்தவர்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் வரை கொடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் தற்போது இறுதிச் சடங்குகளுக்கு 1 லட்சம் ரூபாய் வரையில் அந்த மக்களுக்கு வழங்கப்படும் என்று கேகாலை மாவட்ட செயலாளர் அறிவித்திருக்கிறார்.